அவர் இறப்பதற்கு முன்பாகவே கொரோனா ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. பேஸ்பால் நிறைய பணம் வச்சிருக்கிறாரு, பையனும் பாட்டு பாடுறாங்க, காசு இருக்கு. அவங்க நல்ல ஆஸ்பத்திரி சேர்த்துருக்குறாங்க, பிழைத்துடுவாரு எல்லாம் நம்புறாங்க, எல்லாம் நம்பினாங்க, எல்லாமே நம்பினாங்க. அதே மாதிரி எல்லாமே இந்த 7/9/2020 டிவியில் செய்து வருகிறது. பல அவருக்கு இந்த கை கட்டாவில் காட்டுறாரு, நல்லா முடிச்சு பார்க்குறாரு, நல்லா இதுக்காக இட்லி சாப்பிட்றாரு, இட்லி சாப்பிட்றாரு. இப்போ பிளட் டெஸ்ட் நெகட்டிவ் வந்துருச்சு. 7/9/2020 பாடக கொரோனா நெகட்டிவ் வந்துருச்சு. இட்லி சாப்பிட்றாரு, பேசுகிறாரு, சரி செய்கிறார், பிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்கிறாருன்னு டிவியில் செய்து பார்த்தேன். நானே பார்த்தேன், கை இப்படி காட்டினாரு, நல்லா சிரிச்சமாக கை காட்டினாரு, நார்மல் ஆகிட்டாரு. கொரோனா நெகட்டிவ் படிச்சிருக்கலாம்ல. கடவுள் முடிவு செய்து விட்டார். எது பாலசுப்ரமணியம் இத்தனை இறக்கணும்னு கடவுள் முடிவு செய்து விட்டார். அதை என்னிடம் கூறுகிறார். என்னைக்கு 28/2020 பூமியில் அவனது ஆயுள் முடிவு பெறுகிறது. முடித்து வைக்க சங்காரத்துக்கு ஆயத்தமா இருக்கிறார். சங்காரத்தை அனுப்பியாச்சு, சங்கம் அனுப்பியாச்சு.